மகாபாரத அபிமன்யு மாதிரி ஒரு வியூகத்தில் சிக்கிட்டு இருக்காரு கமல். தேவையில்லாமல் தமிழ்லேருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு சொல்லி ஒரு சர்ச்சைக்குள்ளே மாட்டிக்கிட்டு கர்நாடகாவில் அவர் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற நிலைமையில இருக்கார் கமல். நீதிபதிகளே கூப்பிட்டு அவரை திட்டுறாங்க. ஆனாலும் கூட அவர் மன்னிப்பு கேட்கல. இன்றைக்கி அவர் கடிதம் எழுதியிருந்தார். அதில் வந்து ஈயம் பூசின மாதிரியும் இருக்குது, பூசாத மாதிரியும் இருக்குது. ஆனால் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை அதில் இல்லை. ஆக்சுவலாக ஆராய்ச்சி படி பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து கன்னடம் வரலை, அது தனித்தனியே வந்த மொழிகள் அப்படின்னு தான் ஆராய்ச்சிகள் இது வரைக்கும் சொல்லுது. ஆனால் கமல் சொல்லிட்டார் அப்படி. அதிலிருந்து வெளில வந்தால் தமிழ்நாட்டில் மாட்டிப்பார், இல்லைனா கர்நாடகாவில் மாட்டிப்பார். இப்படி ஒரு இடியாப்ப சிக்கலில் தேவையில்லாமல் கமல் போய் மாட்டியிருக்கிறாரு. பேசாமல் சங்கி சாவர்கர் மாதிரி மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது. அந்த ஷூனைக்கு மாதிரி அவரும் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் சில பேர் இது கமலுடைய அரசியல் கேம் பிளான் அப்படிங்கிறாங்க. இப்படி மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு நிற்கிறதால தமிழ்நாட்டில் அவருக்கு ஒரு பயங்கரமான இமேஜ் பூஸ்ட் ஆகுது. இப்போ ராஜ்யசபாவில் எம்பியாக வேற போக போகிறாரு. அதனால் இந்த அரசியலுக்கு அது மிக மிக உதவும் அப்படின்னு கருதுகிறாங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது மரத்தமிழன் வாழ்க்கையிலே கிடையாது அப்படிங்கிறத ஒரு இமேஜை நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன், மன்னிப்பு கேட்குறவன் அதை விட பெரிய மனுஷன் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட மன்னிப்பு நம்ம கேட்கறதில்ல. அதனால் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்காததால் அவருடைய இமேஜ் மிக பெரிய அளவில் உயரும். அது மட்டும் இல்லாமல் இது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு ரொம்ப ஆணித்தரமான அடித்தளமாக அமையும் அப்படின்னு தான் அரசியல் நோக்கர்களும் கருதுகிறார்கள்.